ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்றத வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீடியோவாக பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக எல்லாரும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம குலதெய்வத்தை நினச்சி மனசார நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் எல்லாமே நம்மளோட குலதெய்வம் வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. நம்ம வந்து குலதெய்வ கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா எல்லாருமே வந்து கண்டிப்பாக அன்றைக்கி வந்து குலதெய்வ கோயிலுக்கு வந்து போங்க. நம்மளோட வேண்டுதலை வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்லுங்கள், கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது தேங்காய் பழம் இதெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக வாங்கிட்டு போங்க. இல்லை உங்களால் வந்து சும்மா போக முடியும்னாலும் அவங்க எல்லைக்கு நம்ம போயிட்டு வந்தாலே போதும். போய் நம்மளால் முடிஞ்ச ஒரு சூடம் பற்றியோ வாங்கி வச்சு அவங்கள நினச்சி கும்பிட்டுட்டு வரலாம். இல்லை உங்களால் வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது, ரொம்ப தூரமாக இருக்குது, நீங்கள் ஏதோ ஒரு வேலையில் இருக்கீங்க, நம்மளால் போக முடியல அப்படின்னாலும் பரவாயில்லை, வீட்டில் வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சி மனசார நம்ம வேண்டுதலை வந்து அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம வேண்டுனாலே அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து குடியிருந்து நம்மளோட வேண்டுதலை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தடவை 2024 சித்ரா பௌர்ணமி எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. அன்னைக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு நம்மளோட பூஜை ரூமில் வந்து நம்ம குலதெய்வத்தை நினச்சி நம்ம விளக்கேற்றி இந்த நம்ம வந்து அவங்கள வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட கஷ்டம் கவலைகள் எல்லாத்தையும் தீர்த்து நம்மளுக்கு வந்து அவங்க வந்து நல்லா வழி விடுவாங்க. நீங்கள் வேணுனாலும் இந்த வருஷம் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மனசில் நிம்மதி சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வறுமை நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிம்மதி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோ பவர் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து. நீங்கள் அதனால் அதிகாலையிலேயே எந்திரிச்சு உங்களோட வாசல்லாம் கூட்டி தொளிச்சு நிலைவாசலை வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கோங்க. நிலைவாசலில் வந்து அழகாக மஞ்சள்லாம் தடவி குங்குமம் வச்சு நிலைவாசலை விளக்கேற்றி நம்ம குலதெய்வத்தை அழைத்தாலே அவங்க வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. இந்த மாதிரி காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே நிலைவாசலை வந்து விளக்கேற்றி நம்ம குலதெய்வத்தை வந்து அழைச்சி நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து அவங்க இருந்து நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்து நம்மளுக்கு துணையாக நம்ம வீட்டில் எப்பயுமே இருப்பாங்க. அதனால இந்த நாளை வந்து யாருமே தவற விட்டுறாதீங்க. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களால் வந்து அங்கே போய் சக்கரை பொங்கல் ஏதோ ஒன்று செஞ்சு சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறதுனாலும் வைங்க. அப்படி இல்லை தேங்காய் பழம் அபிஷேகம் பண்ணிட்டு வர்றதுனாலும் வாங்க. உங்களால் போக முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வீட்டில் வந்து குலதெய்வத்தை நினச்சி ஒரு அகல் விளக்கில் வந்து நெய்யோ எண்ணெயோ உங்களால் என்ன முடியுதோ அதை விட்டு ஒரு விளக்கேற்றி மனசார கண்ணீர் உருகி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் உருகி வேண்டுங்க. கண்டிப்பாக நம்மளோட வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. அதிக சக்தினா அது சித்ரா பௌர்ணமிக்கு வந்து இருக்குது. நம்ம என்ன கேட்டாலும் நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களோட வீட்டில் வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து குலதெய்வ வழிபாடு வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்காவது நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி இல்லை உங்களால் எங்கேயுமே போக முடியலைன்னா ஒரு 10 நிமிஷம் உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு அகல் விளக்கேற்றி மனதார உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அந்த ஒளி விளக்கை பார்த்து உங்கள் குலதெய்வமாக நினச்சி உங்களோட கஷ்டம் கவலைகள் எல்லாத்தையும் அந்த அகல் விளக்கை பார்த்து குலதெய்வத்திட்ட சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பாங்க. அந்த தீப ஒளியில் நம்ம குலதெய்வம் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு காட்சி கொடுப்பாங்க. அந்த தீப ஒளியே நம்ம குலதெய்வமாக நினச்சி நம்ம வீட்டில் வந்து ஒளி ஏற்றி அவங்கள வந்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நம்ம குடும்பத்தில் வந்து நல்லது நடக்கும். உங்களுக்கு வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் சித்ரா பௌர்ணமிக்கு வந்து குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் முடிஞ்சால் ஒரு நெய்வேத்தியம் பண்ணி சாமியை வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. எதுவுமே முடியலை அப்படின்னாலும் ஒரு கல்கண்டாவது வாங்கி வச்சு சாமியை வழிபாடு பண்ணுங்கள். இல்லை ஒரு டம்ளரில் தீர்த்தம், நம்ம வீட்டில் இருக்க தண்ணி நிரப்பான தண்ணியை வச்சு குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் அவங்கள விரும்பி கூப்பிடுங்க. கண்டிப்பாக நம்மளை தேடி வருவாங்க, நம்மளுக்கு வந்து நல்லது செய்வாங்க. நம்மளோட வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வருஷம் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். நீங்களே அது உங்களுக்கே அது வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.